குளித்தலையில் ஆர்ப்பாட்டத்தில் சலசலப்பு. ஸ்டாலின் அரசை கண்டித்து என்ற வார்த்தையால் பரபரப்பு. Karur மாவட்டம் குளித்தலையில் 100 நாள் வேலை திட்டத்தை முடக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய VCK மாவட்ட செயலாளர் தவறுதலாக ஸ்டாலின் அரசை கண்டித்து என்ற கூறியதால் கூட்டத்தில் திடீர் சலசலப்பு ஏற்பட்டது. உடனடியாக திமுக ஒன்றிய செயலாளர் மைக்கை புடுங்கி கோஷங்களை மாற்றினார். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. செய்தியாளர் கருணாநிதி.
நியாயம்தானா, நியாயம்தானா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மோடிக்கு வால் பிடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும் ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமைகளை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமையை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும், பாரதிய ஜனதா அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பாரதிய ஜனதா கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
100 நாள் வேலையை முடக்காதே.
100 நாள் வேலையை முடக்காதே.
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே.
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே,
குறைக்காதே, குறைக்காதே.
தமிழ்நாட்டிற்கான நிதியை குறைக்காதே.
தமிழ்நாட்டிற்கான நிதியை குறைக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஒதுக்காதே, ஒதுக்காதே,
ஒதுக்காதே, ஒதுக்காதே.
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே.
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே.
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
பழைய முறையை மாற்றாதே.
பழைய முறையை மாற்றாதே.
நிறுத்தாதே. பாரதிய ஜனதா அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாரதிய ஜனதா கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
100 நாள் வேலையை முடக்காதே.
100 நாள் வேலையை முடக்காதே.
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே.
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே,
குறைக்காதே, குறைக்காதே.
தமிழ்நாட்டிற்கான நிதியை குறைக்காதே.
தமிழ்நாட்டிற்கான நிதியை குறைக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஒதுக்காதே, ஒதுக்காதே,
ஒதுக்காதே, ஒதுக்காதே.
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே.
விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே.
மாற்றாதே, மாற்றாதே,
மாற்றாதே, மாற்றாதே.
பழைய முறையை மாற்றாதே.
பழைய முறையை மாற்றாதே.
நிறுத்தாதே, நிறுத்தாதே,
நிறுத்தாதே, நிறுத்தாதே.
வறுமை ஒழிப்பு திட்டத்தை நிறுத்தாதே.
வறுமை ஒழிப்பு திட்டத்தை நீக்காதே.
நீக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தாய் தமிழ் மொழியை புறக்கணிக்காதே.
தாய் தமிழ் மொழியை
தண்டனையா, தண்டனையா,
தண்டனையா தண்டனையா?
வறுமையை ஒழித்த தமிழ்நாட்டிற்கு தண்டனையா?
வறுமையை ஒழித்த தமிழ்நாட்டுக்கு தண்டனையா?
சுமக்காதே சுமத்தாதே,
சுமத்தாதே சுமத்தாதே.
மாநில அரசின் மீது நிதி சுமையை சுமத்தாதே.
மாநில அரசின் மீது நிதி சுமையை சுமத்தாதே.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
100 நாள் வேலையை முடக்க நினைக்கும்
முன்னாள் வேலையை நினைக்க முடிக்கும்
பாரதிய ஜனதா அரசை கண்டிக்கின்றோம்.
பாஜக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்
மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
அடிக்காதே அடிக்காதே,
அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
வயிற்றில் அடிக்காதே,
முடக்காதே முடக்காதே,
முடக்காதே முடக்காதே.
100 நாள் வேலையை முடக்காதே.
100 நாள் வேலையை முடக்காதே.
விடமாட்டோம் விடமாட்டோம்
விடமாட்டோம் விடமாட்டோம்.
பாரதிய ஜனதாவின் சதி நிறைவேற விடமாட்டோம்.
பாஜகவின் சதி நிறைவேற விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
100 நாள் வேலையை முடக்க நினைக்கும் பாரதிய ஜனதாவை கண்டிக்கின்றோம்.
பாஜகவை கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு.
ஏழை மக்களை வதைக்கும் புதிய சட்டத்தை திரும்ப பெறு.
வரைக்கும் புதிய சட்டத்தை திரும்ப பெறு.
எங்கே போனார் எங்கே போனார்
எங்கே போனார் எங்கே போனார்
அடிமை சாமி எங்கே போனார்?
சாமி எங்கே போனார்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.